வணக்கம். இந்த பதிவில் மே மாதத்திற்கான ராசி பலன்கள். மேசம். முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்றதை பற்றி பார்த்துடலாம். உங்களுடைய ராசி மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் இரண்டாம் இடம் இங்கே குரு அமர்ந்திருக்காரு. மூன்றாம் இடம் மிதுனத்தில் சந்திரன், நான்காம் இடம் கடகத்தில் செவ்வாய், ஆறாம் இடம் கன்னியில் கேது. மற்ற 4 கிரகங்கள் மீனத்தில் 12ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களும் அமர்ந்திருக்கின்றன. இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சின்னு பார்க்கும் பொழுது இங்கே முதல்ல புதன் 7ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார் மீனத்திலிருந்து மேசத்திற்கு. அடுத்ததாக சூரியன் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி 14ஆம் தேதி. 18ஆம் தேதி ராகு கேதுகள் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் அதே போல் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் கேது பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த மாதம் 5 கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. இப்போ அந்த வகையில் இந்த மாதம் மேச ராசிக்கு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். 15ஆம் தேதி வரையிலும் ஒரு பலனாகும், 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பலனாகும், இரண்டாக பிரிச்சுக்கலாம். குரு இரண்டாம் இடத்துல இருந்தார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. தனவரவு சிறப்பாக இருந்துச்சு. இப்போ மூன்றாம் இடத்திற்கு போகிறார். இரண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் பார்வை செய்யக்கூடிய இடமானது 6, 8 மற்றும் அவருடைய 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்த்தார். தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருந்தது. அதே போல் கடன் கேட்ட இடத்துல உடனே கிடச்சிச்சு. உடல் ரீதியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு, அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் ரிஷபத்தில் இருந்தார். இப்போ மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் 7, 9, 11 இந்த 3 இடமுமே சிறப்பான இடம். திருமணம், அதே போல் தகப்பன் வழி, தகப்பன் உறவு, உங்களுடைய அபில ஆசைகள், லாபம், இது போன்ற அமைப்புகளை குரு சிறப்பாக 14ஆம் தேதிக்கு மேல், 14ஆம் தேதி மே மாதம் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் அவர் அமரக்கூடிய இடம் சிறப்பில்லை என்றாலும் கூட அவர் பார்வை செய்யக்கூடிய இடம் சிறப்பான அமைப்பு. அடுத்ததாக கடந்த மாதமே சனி பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ராகுவுடன் இணைந்த சனி தொழில் மற்றும் லாபம் இது போன்ற அமைப்புகளை சில தடங்கங்களை ஏற்படுத்தினவர். இப்போ ராகு விலகிறாரு, சனி 12ஆம் இடத்துல அமர்றாரு. வெளி தூரத்தில் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தொழிலாலேயும் உங்களுடைய லாபகரமான விஷயங்கள்லாம் வெளி தூரத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு அதிபதி நீச்ச அமைப்பில் கடந்த மாதம் இருந்தார், இந்த மாதமும் நீச்ச அமைப்பிலே இருக்கிறார். இதில் இந்த மாதத்தில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதத்தின் ஆரம்பம் 3, 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய தேதிகளில் அவர் சிறப்பான இடங்களில் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வளர்பிறை சந்திரனாகவும் இருப்பதனால் உடல் ரீதியில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. வாகனம், வண்டி இது போன்ற அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று 12 மற்றும் 2ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று 12ஆம் இடத்தில் குரு அமர்ந்தனர். இந்த முதல் 14ஆம் தேதி வரையிலும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இங்கே சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். அவர் 2ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுறாரு. அதனால் தனவரவு சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சி அடைக்கக்கூடிய குரு இங்கே புதன் குரு பரிவர்த்தனை அமைப்பு நீச்ச அமைப்பில் இருந்தார். புதன் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வேலை, ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்குது, இது போன்ற அமைப்புகள் உதவிகள் மூலயமாக நீங்கள் இருந்தீங்க. அந்த அமைப்புகள் இப்போது விலகி இப்போ புதனும் குருவும் பரிவர்த்தனை 3 மற்றும் 12ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு பெறதுனால இளையவர்கள் மூலியமாகவும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. குறிப்பாக வெளி தூரத்தில் வசிப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தரும். அதே போல் வேலை அமைப்புகள்லாம் வெளியில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை ரீதியாக புதிதாக வேலை தேடுபவர்கள் இப்போது முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான சில சூழ்நிலைகள்லாம் இப்போது உண்டாகும். அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது முற்பகுதியில் 13ஆம் தேதி வரைக்கும் சூரியன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. குறிப்பாக ராசியில் சூரியன் இருப்பது, அதுவும் உச்ச அமைப்பில் இருக்கிறாரு. சில அதிர்ஷ்டகரமான சில சாதகமான முடிவுகள் உங்களை தேடி வரும். குழந்தைகளாலேயும் நன்மை உண்டு. அடுத்ததாக சூரியன் 13ஆம் தேதிக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு வராரு. 5 கூடிய ஒரு இரண்டாம் இடத்தில் அமரை பெற்று இங்கே சுக்கிரனும் உச்ச அமைப்பில் இருப்பதனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வெளி தூரத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இது பூர்வீக புத்திர ஸ்தானம். இது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை 18ஆம் தேதிக்கு மேலே. அதனால் சிவன் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை அளிக்கும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய சில கஷ்டங்களை இந்த சிவன் வழிபாடு தடுக்கும். அடுத்ததாக ராகு 11ஆம் இடத்திற்கு 18ஆம் தேதி வராரு. இது ஒரு நல்ல உபஜயஸ்தானத்தில் போய் ராகு அமர்வது சிறப்பு. குருவின் பார்வையும் கிடைக்கப்பெறுகிறது. 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இந்த குரு ராகுவை பார்ப்பதனால லாபகரமான விஷயங்கள், மனதில் அபிலாசைகள் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நிறைவேறும். அதே போல் புதிதாக தொழில் தொடங்கி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இப்போது உண்டு. பொதுவாக இந்த மே மாதத்தில் அனைத்து விஷயங்களிலும் ஒரு மாற்றம் உண்டாகும். 12 ராசிக்காரர்களும் அந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பயணிப்பதனால, இது எதிர்த்தன்மையான நட்சத்திரம் என்பதனால செவ்வாய்க்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் நீச்ச அமைப்பில் இருப்பதனால எதிலும் சற்று கவனத்துடன் இருந்தால் மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமாக இந்த மாதமாக அமையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.